ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத். இன்குலாப் இன்குலாப்
இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப்
இன்குலாப் இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் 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 ஜிந்தாபாத்.
வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்.
இன்குலாப் முழக்கமிட்டு
இன்குலாப் முழக்கமிட்டு உயிர் நீத்த தோழர்களுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம்.
உயிர் நீத்த தோழர்களுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்.
உயிர் நீத்த தோழர்களுக்கு
உயிர் நீத்த தோழர்களுக்கு வீர வணக்கம் வீர வெல்லட்டும் வெல்லட்டும்.
வீர வணக்கம் வீர வணக்கம். ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம்.
ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழக அரசே திமுக அரசே.
தமிழக அரசே திமுக அரசே.
தமிழக அரசே திமுக அரசே.
தமிழக அரசே திமுக அரசே.
ரத்து செய் ரத்து செய்.
ரத்து செய் ரத்து செய்.
புதிய பென்ஷன் திட்டத்தை
புதிய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய். அமல்படுத்து அமல்படுத்து.
அமல்படுத்து அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை
பழைய ஓய்வூதிய திட்டத்தை
உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து.
ரத்து செய் ரத்து செய்.
ரத்து செய் ரத்து செய்.
தோற்று போன திட்டத்தை
தோற்று போன திட்டத்தை
காலாவதியான திட்டத்தை
காலாவதியான திட்டத்தை புதிய பென்ஷன் திட்டத்தை
புதிய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய்.
தமிழக அரசே திமுக அரசே.
தமிழக அரசே திமுக அரசே.
தமிழக அரசே திமுக அரசே.
தமிழக அரசே திமுக அரசே.
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
வாழ்வாதார கோரிக்கைகளை
வாழ்வாதார கோரிக்கைகளை 10 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று.
10 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. இஎல் சரண்டர் ஒப்படைப்பு.
இஎல் சரண்டர் ஒப்படைப்பு.
இஎல் சரண்டர் ஒப்படைப்பு.
இஎல் சரண்டர் ஒப்படைப்பு.
ஊக்க ஊதிய ஊதிய உயர்வு.
ஊக்க ஊதிய ஊதிய உயர்வு.
கால வரையின்றி விடப்பட்ட குண்டாந்தடிகள் தாக்கிய போதும்.
குண்டாந்தடிகள் தாக்கிய போதும்.
குதிரை படைகள் ஏவிய போதும்.
குதிரை படைகள் ஏவிய போதும்.
அஞ்சிடாத கூட்டம் இது.
அஞ்சிடாத கூட்டம் இது.
ஜாக்டோ ஜியோ கூட்டம் இது.
ஜாக்டோ ஜியோ கூட்டம் இது.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம்.
ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மாநில நிர்வாகிகள் பேசிய அடிப்படையில், நம்முடைய முதலமைச்சரை சந்தித்து பேசிய அடிப்படையில் நம்முடைய மறியல் போராட்டத்தை ஆர்ப்பாட்ட போராட்டமாக இன்று நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இந்த சிஎம் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கைக்காக வந்து நான் உங்கள் கோரிக்கையில மறக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அதனால கண்டிப்பாக உங்கள் கோரிக்கையை நான் நிறைவேற்றுவேன்னு சொன்னார். அப்படியே சொல்லி சொல்லி 4 ஆண்டுகளை வந்து அவர் வந்து கடத்தி கொண்டு போயிட்டாரு. இப்போதும் நம்முடைய நிர்வாகிகள் பேசியிருக்காங்க. பேசின அடிப்படையில் வந்து 4 அமைச்சரை கூப்பிட்டு பேசினாங்க. திருப்பி அது வந்து எந்த இதுக்கு வரலன்னு திருப்பி சிஎம் வந்து நேரடியாக வந்து கூப்பிட்டு பேசுன அடிப்படையில் இப்போ என்ன பேசி முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது 4 வாரம் டைம் கேட்டிருக்காரு. 4 மாசம் 4 வருஷம் டைம் போயிடுச்சு. இப்போ 4 மாசம் டைம் கேட்டிருக்காரு. இருந்தாலும் நம்முடைய மாநில நிர்வாகிகள் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து இந்த 4 மாச 4 வார
4 வாரம்.
அதான் 4 வார டயத்தை வந்து ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஊழியர்களுடைய மனத்தினையும் கருத்தில் கொண்டு மறியல் போராட்டத்தை ஆர்ப்பாட்ட போராட்டமாக இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா மாவட்ட தலைவர்களும் இன்று வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு முன்னாடி நாம ஏற்கனவே எதிர்பார்த்ததான் இது கண்டிப்பாக வந்து ஏதாவது நமக்கு வந்து ஒரு சலசலப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதை நம்ம வந்து எதிர்கொண்டு தான் நம்ம ரெடியாக இருந்தோம். இருந்தாலும் இந்த காவல்துறையினர் வந்து நமக்கு வந்து முதல்ல வந்து எப்படியாவது நம்மளை வந்து அடக்கி ஒடுக்கி பார்த்துடலாம்னு நினைச்சாங்க. அது முடியாது. யாரு நம்மெல்லாம் வந்து ஜாக்டோ ஜியோ. அதனால அதனால நமக்கு வந்து எந்த சலசலப்பும் வராது. நாம ஏற்கனவே எல்லா கட்ட போராட்டங்களையும் நடத்தி நம்ம வெற்றி கண்டிருக்கோம். அவங்களுக்காக சேர்த்து தான் நம்ம வந்து இந்த போராட்டத்துல குதிச்சுட்டு இருக்கிறது அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நாம வந்து யாருக்கும் வந்து எதிரி கிடையாது, எல்லாரையும் நண்பர்களாக தான் நம்ம பாவிக்கக்கூடியவர்கள். அதனாலதான் காவல்துறையை நம்ம வந்து நண்பர்களாக நினைச்சுதான் நாமளும் வந்து அவங்கள்ட்ட பொறுப்பை எடுத்து சொன்னோம். அரசு ஊழியர்கள் வந்து வேற, ஆசிரியர்கள் வேற வந்து நாம நினைக்கல. ஜாக்டோ ஜியோல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, எந்த கருத்து வேற்றுமே கிடையாது. ஆனா அவங்க பிரிச்சு பார்க்க நினைச்சாங்க. அரசு ஊழியர்கள் வேற, ஆசிரியர் வேற வந்து அவங்க பிரிச்சு பார்க்க நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஜாக்டோஜியோட அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ரெண்டு வந்து ஒன்றுதான் அப்படிங்கிறத ஒற்றுமையை இன்னைக்கு நாம நிரூபிச்சிருக்கோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம இன்னைக்கு நிரூபிச்சு எல்லாரும் இன்னைக்கு ஒன்று கூடி வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம். தோழர்களே, நம்மளுடைய ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தும் விதமாக இவ்வளவு தோழர்கள் வந்து இன்னைக்கு வந்து குவிஞ்சிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம புதிய பென்ஷன் திட்டத்தை பெறுவதுதான் நம்முடைய குறிக்கோள். அதை அடைந்தே தீருவோம். நம்மளுடைய பழைய பென்ஷன் திட்டத்தை அடைவதுதான் நம்முடைய குறிக்கோள். அதை அடைந்தே தீருவோம். பழைய பென்ஷன் திட்டம் என்பது வந்து நமது அடிப்படை உரிமையாகும். ஓய்வூதியம் என்பது நமக்காக கொடுக்கக்கூடிய ஒரு கருணை தொகை கிடையாது. ஓய்வூதியம் என்பது நமக்காக கொடுக்கக்கூடிய கருணை தொகை கிடையாது. நம்முடைய 60 வருஷ உழைப்புக்காக அவங்க கொடுக்கிற ஒரு கடமை. அது சமூக நீதி. இந்த சமூக நீதி அரசை கடைபிடிக்கும் இந்த அரசாங்கம் வந்து கண்டிப்பாக நம்முடைய ஓய்வூதியத்தை தர வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு கண்டிப்பாக நம்ம ஓய்வூதியம் பெறும் வரைக்கும் நம்முடைய போராட்டம் 4 வார கால இடைவெளி முதலமைச்சருக்கு நமக்கு கொடுத்தாலுமே அவர் வந்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமலில் அடுத்த கட்ட போராட்டமாக நம்ம ஜாக்டோ குடி காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை எப்படி வந்து நம்ம 1988 போராட்டம், 1978 போராட்டம், 2008 போராட்டம், 2016 போராட்டம், எல்லா போராட்டங்களையும் நம்முடைய வெற்றியை நம்ம அடைஞ்சிருக்கோமோ அதே மாதிரி அடுத்த கட்டாக இந்த 4 வார டைம் கொடுத்துருக்கோம். பொறுப்போம். நம்ம கொட்டி வைத்த ஒற்றுமையும் கட்டி காத்த ஒற்றுமையும் நம்ம வந்து நம்மளை விட்டு போகாது. அதை எட்டி உதைத்ததாலும் இன்னைக்கு தட்டி பறிக்கப்படுறதா தான் நம்ம இந்த மறியல் போராட்டத்தை, இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த தமிழக அரசுக்கு நம்ம எடுத்துரைப்போம். மீண்டும் வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிறோம். என்ன இருந்தால் நம்முடைய போராட்டங்கள் என்றுமே வந்து தொய்வடையாது, தோல்வியடையாது, என்றுமே அது வெற்றி பெறும். ஜாக்டோஜியா கூடியிருக்கா அந்த போராட்டம் கண்டிப்பாக வெற்றியை தேடித்தரும் என்பதை சொல்லிக்கொண்டு.